ஹஜ்ஜு எதற்காக ஹஜ்ஜு என்பது அதனுடைய ஒவ்வொரு செயல்களிலும் ஏராளமான நன்மைகள் பாக்கியங்கள் நிறைந்திருக்கிறது ஹஜ்ஜு என்பது படம் காட்டுவதற்காக பெருமை அடிப்பதற்காக விளம்பரப்படுத்துவதற்காக அல்ல நான் இரையச்சம் உடையவன் என்பதை நம்முடைய இறைவனிடம் நாம் வெளிப்படுத்துவதற்காக அதன் ஹஜ்ஜுடைய அடிப்படையான நோக்கம் ஹஜ் என்பது நம்முடைய உண்மையான இரையச்சத்தை நம்முடைய இறைவன் வெளிப்படுத்தி காட்டுவதற்குரிய அமல் அது நம்முடைய கேமராக்களால் படம் எடுத்து பேஸ்புக்குகளிலே பரப்புவதற்குரிய அமல் அல்ல தவாப் செய்யும் போதே என்னை பாதுகாப்பு

நெகரிலா பேரன்புடையமாகிய எல்லாம் திருப்பெயரால் ஆரம்பம் அன்பிற்குரிய பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாவுடைய புனிதமிக்க மாதங்களில் ஒன்றாகிய துல்கஜ் மாதத்தை அடைந்தவர்களாக நாம் இருக்கின்றோம் இந்த துல்கச் மாதம் என்பது பல முக்கியமான வணக்க வழிபாடுகளை உள்ளடக்கியிருந்தாலும் அல்லாஹு ஆலமீன் இந்த மாதத்திலே ஹஜ்ஜி என்ற வணக்கத்தையும் அதுபோன்று ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களும் ஹஜ்ஜி செய்யாதவர்களும் குர்பானி என்ற வணக்கத்தையும் செய்யுமாறு அல்லாஹ் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றான் இந்த துல்கஜ் மாதம் என்பது குர்பானி என்ற வணக்கத்தை அறுத்து பலியிடுதல் என்ற வணக்கத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும் இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுவது மிகப்பெரிய இணை வைத்தல் என்பதை நமக்கு வலியுறுத்தக்கூடிய வகையிலே இந்த குர்பான் என்ற வணக்கத்தை நமக்கு அல்லாவின் தூதர் சுன்னத்தாக வழிகாட்டியிருக்கின்றார்கள் திருமலை குரானில் அல்லாஹ் கூறுகின்றான் நபியே தொழுகை என்ற வணக்கத்தை உமது இறைவனுக்காக மட்டுமே செய்வீராக அறுத்து பலியிடுதல் என்ற வணக்கத்தையும் உமது இறைவனுக்காக மட்டுமே செய்வீராக என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றான் தொழுகை எப்படி அல்லாவிற்கு மட்டும் தகுதியான வணக்கமோ அதுபோன்று போன்று அறுத்து பலியிடுதல் என்பதும் அல்லாவிற்கு மட்டும் நாம் செய்ய வேண்டிய வணக்கம் இறைவன் அல்லாதவர்களுக்காக நாம் அறுத்து பலியிட்டால் அது மிகப்பெரிய வைப்பு காரியம் நம்மை நரக படுகொலியில் கொண்டு போய் சேர்த்துவிடும் நபிகள் நாயகம் சல்லாஹூ அலை அவர் சொன்னார்கள் இறைவன் அல்லாதவர்களுக்காக யார் அறுத்து பலியிடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான் அவர்கள் இறைவனுடைய அருளை விட்டும் தூரமாகி விட்டார்கள் நரகத்திற்குரியவர்களாகி விட்டார்கள் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய பெயர் கூறி மட்டும்தான் நாம் உண்ணக்கூடிய பிராணிகளை அறுக்க வேண்டும் என்ற இந்த தௌஹீதை நமக்கு நிலைநாட்டுவதற்காக

ஆகிய பிராணிகளின் மீது அல்லாவுடைய பெயரை கூறி அறுக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவர்களுக்கு மன்சக் மன்சக் என்று சொன்னால் அறுத்து பழியிடக்கூடிய காலம் அறுத்து பழையிடக்கூடிய இடம் அறுத்து பழியிடக்கூடிய நேரம் என்ற மூன்று அர்த்தங்களையும் உள்ளடக்கக்கூடியது அப்ப அறுத்து பழியிடக்கூடிய வணக்க வழிபாட்டை நாம் எல்லா சமுதாயங்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான் நபிகள் நாயகம் சல்லாலே அவருடைய உம்மத்தாகி நமக்கு மட்டுமல்ல இதற்கு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபியுமாருடைய சமுதாயத்திற்கும் அல்லாஹ் அல்லாஹூர் அபுல் இந்த குர்பானி வணக்கத்தை அல்லாஹ்வுடைய பெயர் கூறிதான் அறுத்து பழியிட வேண்டும் என்பதை அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக அவர்களுக்கு வழங்கிய ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய பிராணிகளை அறுத்து பழியிட வேண்டும் என்ற வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்படுத்தியதாக குறிப்பிடுகின்றான் நம்முடைய முகமது சல்லா அலிஸ்லாம் சமுதாயம் நாம் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம் நம்முடைய மார்க்கம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை மார்க்கமாக ஆக்கினானோ அதை தான் முகமது சல்லா அலி அவருடைய சமுதாயத்திற்கும் அல்லாஹ் மார்க்கமாக ஆக்கினான் இப்ராஹிம் அலி அவருடைய உம்மத்திற்கு அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலகட்டத்திலே குறிப்பிட்ட நாட்களை அறுத்து பலியிடக்கூடிய நாட்களாக அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான் அதற்கு பிறகு இப்ராஹிம் அலி அவர்கள் காபாவை கட்டி முடித்த பிறகு ஹஜ்ஜிற்கு அழைப்பு விடுக்குமாறு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான் இந்த ஹஜ்ஜிற்கு அழைப்பு விடுவதற்கு முன்பாகவே குர்பானி என்கின்ற வணக்கத்தை எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பது இப்ராஹினமிடைய சமுதாயத்திற்கு வழிகாட்டப்பட்டிருந்தது நபிக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான் ஓ அல் தீன் ஹஜ் நபியே மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக தூக்க விஞ்ஞாதம் ஓ அலா குல்லி லாமினின் தீனமின் குல்லி ஃபஜ்ஜின் ஆமீஸ் அவர்கள் நடந்தவர்களாகவும் ஒவ்வொரு தூரமான பிரதேசங்களில் இருந்தும் தூரமான ஊர்களில் இருந்து வந்ததினால் ஒட்டகங்கள் எல்லாம் மெலிந்து போய் இருக்கும் ஒவ்வொரு தூரமான பிரதேசங்களில் இருந்தும் மெலிந்த ஒட்டகங்களில் அவர்கள் உம்மிடம் வருவார்கள் எதற்காக ஹஜ்ஜுக்கு வருகின்றார்கள் அந்த ஹஜ்ஜில் அவர்களுக்குரிய நன்மைகளை அடைந்து கொள்வதற்காகவும் ஹஜ்ஜில் ஏராளமான நன்மைகள் உள்ளடங்கி இருக்கின்றது அதே போன்று நாட்களில் இப்ராஹிம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஹஜ்ஜை அறிவிக்கும் பொழுது கடமையாக்கும் பொழுது இந்த குர்பானி நாட்கள் என்பது அந்த மக்களுக்கு அறியப்பட்ட நாட்களாக இருந்தது அறியப்பட்ட நாட்களில் அவர்களுக்கு நாம் வழங்கிய ஆடு மாடு ஒட்டகங்களின் மீது அல்லாஹுடைய பெயர் கூறி அறுத்து பலியிடுவதற்காக அவர்கள் ஹஜ்ஜிற்கு வருவார்கள் என்று அல்லாஹூர் அப்படி கூறுகின்றான் அந்த பிராணிகளை பழகிட்டு அதிலிருந்து நீங்களும் சாப்பிடுங்கள் கேட்கக்கூடிய யாசம் கேட்காத ஏழைகளுக்கும் அதிலிருந்து உணவு அழியுங்கள் என்று அல்லாஹூர் அபுதாலை திருமலைக்குற சொல்லி காட்டுகின்றான் நவீர் நாயகம் சல்லாஹூ அவர்களும் நமக்கு அதை தெளிவாக வழிகாட்டினார்கள் நமக்கு இரண்டு பெருநாட்கள் ஒன்று ஒன்று நோன்பு பெருநாள் மற்றொன்று மற்றொன்று நோன்பு மற்ற என்பது ஒரு நாள் தான் அது ஒன்று ஹஜ்ஜு என்பது ஒரு நாள் அல்ல அது நான்கு நாட்களை உள்ளடக்கியது நபியல் நாயகம் சல்லு அலகம் சொன்னார்கள் ஐயாமு மினா ஐயா முகீனின் மினாவுடைய நாட்கள் பெருநாட்களுக்குரிய நாட்கள் என்று சொன்னார்கள் மினாவுடைய நாள் என்றால் என்ன பிறை பதினொன்று பிறை பன்னெண்டு பிறை பதிமூன்று ஆகிய மூன்று நாட்களும் பெருநாளுக்குரிய நாட்கள் என்று நபிகள் நாயகம் சல்லா அலே சொல்லம் சொன்னார்கள் ஈது அல்லாவுடைய நோக்கம் என்ன நபிகள் நாயகம் சல்லா சொன்னார்கள் இரண்டு பெருநாட்களிலும் நோன்பு பெருநாளிலும் ஹஜ்ஜு பெருநாளிலும் நோன்பு நோற்பது ஹராம் நோன்பு பெருநாள் என்றால் சவ்வால் ஒன்றில் நோன்பு நோற்பது ஹராம் ஹஜ்ஜு பெருநாள் என்றால் தொழிலட்சி பிறை பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று இந்த நான்கு நாட்களும் நோன்பு நோற்பது ஹராம் என்று அல்லாவின் தூதர் தெளிவாக சொன்னார்கள் இந்த இரண்டு நோன்பு நோற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹி தூதர் சொன்னார்கள் நோன்பு பெருநாள் என்பது அதுக்கும் நீங்கள் உங்கள் நோன்பில் இருந்து விடுபட்ட நாள் அது முஸ்லிம்களுக்குரிய பெருநாள் நோன்பு பெருநாளில் எதற்காக நோன்பு வைக்கக்கூடாது அந்த வார்த்தையினுடைய பொருளே நோன்பை துறந்த நாள் நோன்பை துறந்த நாள் என்று பெயர் வைத்துக் கொண்டு நாம் நோன்பு வைத்தால் சரியாக இருக்காது அடுத்து அல்லாஹ் விதூரை சொன்னார்கள் அம்மா யோமு அலுஹா அல்ஹா என்றால் உலுகையா கொடுக்கக்கூடிய பெருநாள் உலுகையா கொடுக்கக்கூடிய அந்த நாள் என்பது குலுவுமே லுஹுவுமே நூசுக்கிக்கும் நீங்கள் அறுத்து பணியிடக்கூடிய அந்த பிராணிகளின் இறைச்சிகளில் நீங்கள் சாப்பிடுங்கள் அப்ப அல்லாஹ் ராமுலா மீன் இப்ராஹிம் அலேசலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடும் உத்தரவிடும்பொழுதே அறியப்பட்ட நாட்களில் அவர்கள் அறுத்து பணியிடுவதற்காக ஹஜ்ஜுக்கு வருவார்கள் இந்த குர்பானி வணக்கம் என்பது தொழிலட்சி மாதத்திலே ஹாஜிகளுக்கும் அல்லாதவர்களுக்கும் அது வழிகாட்டப்பட்ட ஒரு வணக்கம் தமத்துவ முறையில் கிரான் முறையில் இவர்களுக்கு இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது ஹஜ்ஜை மட்டும் தனித்து செய்யக்கூடியவர்களுக்கு இந்த குர்பானி வணக்கம் சுண்ணத்தானது அல்லாத மக்கள் இவர்களுக்கு இந்த குர்பானி வணக்கம் என்பது சுண்ணத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது அரியா நாயன் சொன்னார்கள் நீங்கள் துல்ஹிஜாவுடைய பிறையை பார்த்து விட்டால் அதாவது அகனுக்கும் அயுதாகிய உங்களை ஒருவர் குருபானி கொடுக்க உலுகியா கொடுக்க நாடினால் அவர் துல்கட்சி பிறை கண்டதிலிருந்து குர்பானி பிராணியை அறுத்து வரை தன்னுடைய உடலில் உள்ள முடிகளையும் நகங்களையும் நீக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் குருபானி கொடுக்க நாடியவர்கள் தொலுகட்சி பிறை ஒன்றிலிருந்து அந்த குர்பானி பிராணி எப்ப அறுத்து பலி முடிக்கிறார்களோ பத்திலும் மறுக்கலாம் பதினொன்றிலும் மறுக்கலாம் பன்னெண்டிலும் மறுக்கலாம் பதிமூன்றிலும் அறுக்கலாம் எப்பொழுது அவர் அறுத்து முடிக்கிறாரோ அதுவரை அவர் தன்னுடைய உடலில் உள்ள நகங்களையும் முடிகளை நீக்க கூடாது ஒருவர் நீக்கிவிட்டார் நீக்கிவிட்டால் அவர் குற்றம் செய்து விட்டார் குர்பானையும் நிறைவேற்றலாம் அந்த குற்றத்திற்கு அவர் எல்லா தௌபா செய்ய வேண்டும் அதற்கு மார்க்கத்தில் எந்த பரிகாரமும் சொல்லப்படவில்லை தௌபா செய்வது மட்டும்தான் பரிகாரம் என்பதை நாம் நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் அதுபோன்று இந்த துல்ஹஜ் மாதத்திலே மிக முக்கிய வணக்கம் ஹஜ் என்பது அதிகமான முஸ்லிம்கள் இந்த ஹஜ்ஜ் என்பதை எப்படி புரிந்திருக்கின்றார்கள் அல்லாஹ் குர்ஆனி கூறுகின்றான் வலில்லாஹி அலன்னாஸ் ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலை சபீலா யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆலயமாகிய காபத்துல்லாவிற்கு பயணம் செய்வதற்கு சக்தி பெற்றிருக்கிறார்களோ பயணம் செய்வதற்குரிய சக்தி என்றால் உடல் ஆரோக்கியம் பொருளாதார வசதி அப்ப இந்த இரண்டு தகுதியும் ஒரு முஸ்லிமாக இருந்து பருவ வயதை அடைந்தவராக இருந்து அவர் சரியான சிந்தனை உடையவராக இருந்தால் தான் மார்க்க கடமைகள் அவருக்கு கடமையாகும் அப்ப ஒருவர் முஸ்லிமாகவும் பருவ வயதை அணிந்தவராகவும் சரியான சிந்தனை உடையவராகவும் இருந்து அவருக்கு பொருளாதார வசதி இருக்கும் என்று பயணம் செய்து சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு சக்தி இருக்கும் என்று சொன்னால் அத்தகைய மக்களுக்கு அந்த ஆலயத்தை நாடி செல்வது கட்டாய கடமை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் ஒருவர் மறுக்கின்றார் அதெல்லாம் என்ன ஹஜ்ஜு கடமையா அதெல்லாம் செய்யணுமா என்று ஒருவன் நினைக்கின்றார் அல்லாஹ் கஃபர் ஒருவன் நான் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது என்று ஒருவன் மறுத்தால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிய மறுத்தால் யாருக்கு நஷ்டம் அணி ஆலமீன் அகிலத்தாரை விட்டு அல்லாஹ் தேவையற்றவன் நாம் மல்ல இறைவனை மறுத்தால் நமக்குத்தான் நஷ்டம் இறைவனுடைய அந்தஸ்து ஒன்றும் குறைந்து போய்விட போவதில்லை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தகுதியுடைய மக்களுக்கு பயணம் செய்ய தகுதி மக்களுக்கு ஹஜ் கடமை என்று அல்லாஹ் கூறுகின்றான் நபிகள் நாயகம் சொன்னார்கள் புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ் இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது நம்முடைய இஸ்லாம் என்ற நம்முடைய மார்க்கத்தை நாம் சரியாக கட்ட வேண்டும் என்றால் அதற்கு ஐந்து தூண்கள் அவசியம்

எல்லா வருடமும் ஹஜ் கட்டாய கடமையா அந்த சஹாபி இரண்டு மூன்று தடவை கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கும் வரை தாமதித்து விட்டு சொன்னார்கள் எதை தூதராகிய நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் உங்களுக்கு கட்டாய கடமையாகிவிடும் தரோனி அலாமா தரத்துக்கும் நான் உங்களை எதில் விட்டு விட்டேனோ அத்தோடு என்னை விட்டு விடுங்கள் மார்க்கத்தில் செய்யுங்கள் என்று சொன்னால் அதிகமான கேள்வி கேட்காதீர்கள் உங்களுக்கு முன்பாக சமுதாயம் அழிந்து நாசமாக போனதெல்லாம் தன்னுடைய இறை தூதர்களிடம் கருத்து வேறுபாடு கொண்டதாலும் அதிகமான கேள்வி கேட்டதாலும் தான் அவர் நாசமானார்கள் அமர்த்துக்கும் விஷயின் நான் உங்களுக்கு ஒன்றை கட்டளை விட்டால் மஸ்தும் உங்களால் இயன்றவரை அதை செய்யுங்கள் நிர்பந்தித்தா குற்றம் கிடையாது நகை தூக்கும் அஷையின் நான் உங்களை ஒன்றை விட்டும் தடுத்தால் நீங்கள் அதை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள் நவியல் நாயகம் சல்லாரேசலம் அவர்கள் நம்முடைய வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை ஹஜ்ஜு கடமை என்று சொல்லி காட்டுகிறார்கள் சமுதாயம் என்ன புரிந்திருக்கிறது ஹஜ்ஜு கடமைன்னு சொன்னோம்னா அது ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு பிறகு அது நம்ம கடமையெல்லாம் அடைத்த பிறகு பிள்ளை குட்டிகளை எல்லாம் கல்யாணம் கட்டி கொடுத்த பிறகு அதற்கு பிறகுதான் ஹஜ்ஜு கடமை என்று வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படி அல்ல நாம் பருவ வயதை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு அந்த ஆலயத்தை சென்று வருவதனால் எந்த விதமான கடனும் ஏற்படாது வறுமையும் ஏற்படாது அதற்குண்டான பொருளாதார வசதி உடல் தகுதி நமக்கு இருக்கும் என்று சொன்னால் நமக்கு ஹஜ்ஜு கட்டாய கடமையாகிவிட்டது நாம் அதை தாமதப்படுத்துவது நமக்கு தகுதியானதல்ல என்பதை நாம் விளைஞ்சிக்கொள்ள வேண்டும் நபி சல்லா அலிசலம் அவங்கள்தான் ஆயிஷா கேட்டார்கள் அல்லா இழுத்துவதே ஜிஹாதும் பெண்கள் மீது ஜிஹாது கடமையா என்று கேட்டார்கள் அப்ப நபி சொன்ன ஜிஹாது பெண்கள் மீது ஜிஹாது கடமை ஆனால் அதில் சண்டையிடுதல் என்பது கிடையாது சொல்லிவிட்டு நபி சொன்னார்கள் அந்த பெண்கள் மீது உள்ள ஜிஹாத் என்பது அது ஹஜ் உம்ரா ஹஜ்ஜும் உம்ராவும் என்று நபி நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் அன்னை ஆயிஷா அலி அல்லா அனுகா அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாவின் தூதரிடமிருந்து இந்த ஹதீஸை செவியுற்ற பிறகு நான் ஒருபோதும் ஹஜ்ஜை விட்டதே கிடையாது ஆயிஷா அலி அல்லா அனுகா அவர்கள் மரணிக்கின்ற வரை அவர்கள் எல்லா ஆண்டும் ஹஜ்ஜு செய்தார்கள் ஒருபோதும் அவர்கள் ஹஜ்ஜை விட்டதே கிடையாது ஹஜ்ஜு எதற்காக ஹஜ்ஜு என்பது அதனுடைய ஒவ்வொரு செயல்களிலும் ஏராளமான நன்மைகள் பாக்கியங்கள் நிறைந்திருக்கிறது முதலாவது விஷயம் ஹஜ்ஜு என்பது படம் காட்டுவதற்காக பெருமை அடிப்பதற்காக விளம்பரப்படுத்துவதற்காக அல்ல நான் இரையற்ற உடையவன் என்பதை நம்முடைய இறைவனிடம் நாம் வெளிப்படுத்துவதற்காக அதன் ஹஜ்ஜுடைய அடிப்படையான நோக்கம் அல்லாஹ் கூறுகின்றான் ஹஜ்ஜுக்காக நாம் இஹ்ராமுடைய வைத்து வைத்துவிட்டால் பல விஷயங்கள் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது இஹ்ராம் என்றாலே தடை செய்தல் என்று பொருள் தடுத்து கொள்ளுதல் என்று பொருள் அப்போ அதில் ஒன்று வேட்டையாடுதல் அபிய சகாபாக வேட்டையாடுவாங்க ஹஜ்ஜிக்காக இஹ்ராமுடி நீங்க வைத்து விட்டால் வேட்டையாடக்கூடாது அப்போ அவங்க இஹ்ராமுடி நீங்க வைத்த பிறகு என்ன ஆகும்னு சொன்னோம்னா வேட்டை பிராணி ஒரு முயலோ ஒரு மானோ அது ஒரு உடும்போ கையிட்டு இப்படி பிடிக்கிற மாதிரி ஓடும் இஹ்ராமுடைய நிலையில் இல்லாமல் இருக்கும்போது விரட்டி சென்றால் பிடிக்க முடியாது ஆனால் எஹத்தை வச்ச பிறகு பக்கத்தில் வந்து படுக்கிற மாதிரி அல்லாஹ் சோதிக்கிறான் ஈட்டியை வச்சு குத்தி தூக்கிடலாம் அந்த அளவுக்கு பக்கத்தில் அல்லா சொல்றான் சகாபாக்களுக்கு அல்லாவி தூதல் காலத்திலே ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய சகாபாக்களுக்கு அல்லா சொல்கின்றான் நமக்கும் சேர்த்துத்தான் எபுது ஒன்னுக்கும் உள்ளாகும் இதே நம்பிக்கையாளர்களே உங்களுடைய கைகளும் ஈட்டிகளும் எட்டக்கூடிய அளவிற்கு வேட்டை பொருட்கள் பொழுது அல்லாவை அஞ்சக்கூடியவன் யார் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக இவ்வாறு சோதிக்கின்றான் எவர்கள் இதில் வரப்பு மீறுகிறார்களோம் அவருக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது ஹஜ்ஜி என்பது நம்முடைய உண்மையான இறையச்சத்தை நம்முடைய இறைவன் வெளிப்படுத்தி காட்டுவதற்குரிய அமல் அது நம்முடைய கேமராக்களால் படமெடுத்து ஃபேஸ்புக்களிலே பரப்புவதற்குரிய அமல் அல்ல தவாவ் செய்யும் போது என்னை பாருங்கள் என்னை பாருங்கள் என்று படம் காட்டுவதற்குரிய அமல் அல்ல படம் காட்டினால் எகலாஸ் அடிபட்டு போய்விட்டார் அல்லாஹ் சொன்னார்கள் இன்னொஹலா யகமது அமலி மாகாணதோ ஹாலிசன் ஓ மபுதூ கிபி வஜ்ஜுஹு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுக்காக பரிசுத்தமான முறையில் அவனுடைய திருமுகத்தை நாடி செய்யக்கூடிய அமல்களை மட்டும் தான் ஏற்றுக்கொள்வான் இஹ்லாஸ் என்பது ரொம்ப முக்கியம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஹஜ் என்பது நம்மை பண்படுத்த கூடியது என்று அல்லாஹ் கூறுகின்றான் அல் ஹஜ் அஷூரு மஅலூமாத் ஹஜ் என்பது அறியப்பட்ட மாதங்கள் ஹஜ் பயணம் என்பது ஷவ்வால் மாதத்திலிருந்து துவங்குகிறது ஷவ்வால் துல்கஅதா துல்ஹஜ் இந்த மூன்று மாதங்களும் ஹஜ் குறிய மாதங்கள் ஃபமன் ஃபரத ஃபீஹின் அல் ஹஜ் யார் இந்த மாதங்களில் ஹஜ்ஜை தன் மீது விதியாக்கி கொண்டாரோ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ் ரஃபஸ் என்று சொன்னால் கணவன் மனைவி ஆசையோடு பார்ப்பது தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது அதுபோல் தீய வார்த்தைகள் பேசுவது இது எல்லாமே ரஃபஸ் அவர்கள் ஹஜ்ஜை ஹஜ்ஜுக்காக இஹ்ராமுல் நியத் வைத்தவர் அவர் ரஃபஸ் செய்யக்கூடாது தீய வார்த்தைகள் பேசக்கூடாது கணவன் மனைவி தாம்பத்தியம் தொடர்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது அவர்கள் தீய செய்திகளை செய்யக்கூடாது ஒலா ஜிதால் ஹஜ்ஜிலே வீண் விதண்டாவாதம் செய்யக்கூடாது தவாப் செய்யும் போது யாரை யாரும் மேலே இடிச்சிடுவாங்க அந்த திட்டது என்னப்பா இடிச்சிக்கிட்டு இருக்கிற ஹஜ்ஜில் போய் விதண்டாவாதம் பண்ணுறது வீண் விதண்டாவாதம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான் ஃபர் தஸ் அவ்வதும் ஹஜ்ஜிக்காக கட்டுச்சாதனங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் ஏன் உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஹோட்டல் புக் பண்ணுறது சாப்பாடு புக் பண்ணுறது நம்ம திரும்பி வருவதற்கான டிக்கெட் எல்லாவற்றையும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் ஃபைன் ஹைர ஜாது தக்குவா நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டியதிலேயே ரொம்ப ரொம்ப சிறந்தது இறையச்சம் ஃபத்த கூனி அல்வா அறிவுடைய மக்களே எனக்கே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் ஹஜ்ஜுடைய நோக்கம் தக்குவா ஹஜ்ஜில் நாம் அறுத்து பலியிடுகின்றோம் அல்லாஹ் கூறுகின்றான் வல் புதினன் ஜெயல்நாகமின் ஷா இல்வா ஹஜ்ஜில் அழுத்து பழையிடக்கூடிய ஒட்டகங்களை அல்லாவுடைய அடையாளங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் குர்பானி பிராணிகள் அல்லாவுடைய அடையாளங்கள் சஃபா மர்வா அல்லாவுடைய அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் ஏற்படுத்திய அடையாளம் என்று சொன்னால் குறிப்பிட்ட இடத்தில் இந்த வணக்கத்தை செய்யுங்கள் குறிப்பிட்ட காலத்தில் இந்த வணக்கத்தை செய்யுங்கள் என்று ஹஜ்ஜில் சொல்லப்பட்ட வணக்கங்களுக்கு அல்லாஹ்வுடைய அடையாளங்கள் என்று சொல்லப்படும் அல்லாஹ் கூறுகின்றான் அடையாளங்களை யார் மகத்துவப்படுத்துகிறார்கள் அல்லாஹ் ஏற்படுத்திய ஒவ்வொரு அடையாளங்களையும் இரையச்சத்தோடு மகத்துவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் அது அவனுடைய உள்ளத்தில் உள்ள இரையச்சத்தின் அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார் ஹஜ்ஜுக்கு போகும்போது அல்லாவை நாம் பயப்படுகிறோமா என்பதை ஒவ்வொரு விஷயத்தை அல்லாஹ் பார்க்கின்றான் ஹஜ்ஜில் குர்பானி கொடுக்கின்றார்கள் வலா அல்லாஹ் அந்த குர்வானி பிராணியுடையும் உங்களிடம் இலையச்சம் தான் அல்லாஹ் அடையும் ஹஜ்ஜு என்பது நான் அல்லாவி அஞ்சுகிறேன் ஒவ்வொரு வணக்கத்தை செய்யும் என்னுடைய இறைவன் என்னை பார்க்கிறான் என்ற அந்த நம்பிக்கையில் செய்ய வேண்டிய வணக்கங்கள் தான் ஹஜ்ஜு மும்புறாகும் அதைத்தான் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறான் ஹஜ்ஜு என்பது சாதாரண ஒரு வணக்கம் அல்ல அது எவ்வளவு பெரிய எம்மைகளை உள்ளடக்கியது அல்லாஹ் கூறியுனான் யஷேதோ மனாஃபையரகம் தங்களுக்குரிய நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக ஹஜ்ஜுக்கு வருவார்கள் ஹஜ்ஜில் உள்ளடங்கியிருக்கக்கூடிய நன்மைகள் சாதாரண ஒன்றல்ல நபிகள் நாயத்ரம் கேட்கப்படுகிறது ஐயோ அமல் ஆஃபுதல் அமலுதை சிறந்தது எது இமானம் பில் ரசூலி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதர் நம்பிக்கை கொள்வது சும்மா மாதா அதற்கு பிறகு என்ன அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாத் செய்வது சும்மா மாதா அதற்கு அடுத்து என்ன அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் பாவம் கலவாத ஹஜ் பாவம் கலவாத ஹஜ் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்த முறைப்படி செய்யக்கூடிய ஹஜ் அங்க போய் விதமான முறையில் நபி வழிக்கு மாற்றமாக ஹஜ்ஜுடைய கிரியைகளை செய்தால் அந்த காரியம் ஏற்றுக்கொள்ளப்படாது நபியான சொன்னார்கள் அமலன் நாம் கட்டளையிடாத காரியத்தை செய்தால் அது அல்லாவிடம் மறுக்கப்படும் அது ஹஜ்ஜுல் மப்ரூர் என்று சொன்னார் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன முறையில் இஹ்லாசான முறையில் செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கு பேர்தான் அது ஹஜ்ஜுல் மப்ரூர் எந்த அளவுக்கு அந்த ஹஜ்ஜுடைய கூலி அது ஹஜ்ஜுல் மப்ரூர் ஜசாவு இல்லை ஹஜ்ஜுல் மபரூர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த முறைப்படி செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கு கூலி சொர்க்கத்தை தவிர வேறு கிடையாது அந்த ஹஜ் என்ற வணக்கம் இஹ்லாஸான முறையில் செய்யும் பொழுது நம்மை எப்படி மாற்றுகிறது நபி அல்லாஹ் சொன்னார்கள் மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் யார் ஹஜ் செய்யும் போது ரஃபஸ் ரஃபஸ் என்றால் நான் சொன்னேன் தீய வார்த்தைகளை பேசுவது கணவன் மனைவி தாம்பத்தியம் தொடர்பான விஷயங்களுக்கு ரஃபஸ் என்று சொல்லப்படும் அவ யார் ஹஜ்ஜு செய்யும் போது இஹ்ராமுடைய நிலை வந்த பிறகு அவர் ரஃபஸில் ஈடுபடாமல் தீய வார்த்தைகள் பேசாமல் கணவன் மனைவி தாம்பத்தியத்தை தூண்டக்கூடிய செயல்களை செய்யாமல் இன்னும் இஹ்ராமில் எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கோ அந்த காரியங்களை செய்யாமல் வலம் எஃப்சு பாவமான செயல்களை செய்யாமல் ஹஜ்ஜு செய்கிறாரோமின் பலது உம்முக அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்த நாளில் அவன் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தானோ அது போன்று ஹஜ்ஜை முடித்து அவன் இந்த உலக இந்த ஊருக்கு வருகிறான் அல்ல உலகம் நம்ம யாரையும் பெற்ற பிள்ளை போதை நம்ம சொல்ல முடியாது ஆனால் நம்முடைய ஹஜ்ஜு சரியாக இருந்தால் ஹஜ்ஜுக்கு செல்ல சென்றவர்கள் சரியான முறையில் ஹஜ்ஜை நிறைவேற்றினால் அதற்குரிய கூலி எல்லா பாவங்களும் அளிக்கப்படுகிறது சுபகல்ல எல்லா பாவங்களும் அளிக்கப்படுகிறது பெற்ற குழந்தையை போன்று அவன் திரும்பி வருகிறான் அவ்வளவு மிகப்பெரிய ஒரு நல்ல ஹஜ் என்பது நாம் செய்யக்கூடிய பொருளாதார செலவு என்பது இந்த பூமியை கொடுத்தாலும் சரி இது போன்ற ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றுக் கொள்ள முடியாது வரும்போது நபிகள் நாயத்தை சொல்றாங்க அல்லாஹூதரை உங்களுடைய வலதுகரத்தை நீட்டுங்கள் உங்களிடம் நான் பைய செய்ய வேண்டும் இஸ்லாத்தை ஏற்பதாக உறுதிமொழி ஒப்பந்தம் அளிக்க வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயத்தின் கையை நீட்டியவுடன் அவர் தன்னுடைய கையை மடக்கிக் கொள்கிறார் அல்லாஹி தூதரே நான் உங்களிடம் ஒரு நிபந்தனை போடுவேன் அந்த நிபந்தனை ஏற்றுக்கொண்டால் தான் நான் இஸ்லாத்துக்கு வருவேன் அப்படின்னு கேட்டாங்க நீங்கள் என்ன நிபந்தனை போட போகிறீர்கள் ஐயோ அலி என்னுடைய பாவங்கள் எல்லாம் வேண்டும் நிறைய மிகப்பெரிய சகாபி அல்லாவுலே பொருந்திக்கொண்டான் கொண்டான் செய்ய சகாபி ஆனால் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பாக மதுர் யுத்தம் உகது யுத்தம் இது போன்ற எல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக பயங்கரமாக செயல்பட்ட சகி அல்ல அவர்களை பொருந்தை கொண்டு அவர்களே இந்த செய்தி அறிவிக்கும் பொழுது அழுது கொண்டு தான் அறிவிக்கிறார்கள் அப்போ நான் ஏராளமான அநியாயங்கள் செய்துவிட்டேன் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் நபியான சொன்னார்கள் ஆஸ் ஆசாவின் உங்களுக்கு தெரியாதா அல் இஸ்லாமு எகிமுக்கான கபுலோகோ ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய முன் மன்னிக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டுவிடும்

اللهم لبيك لبيك لا شريك لك لبيك ان الحمد والنعمه لك والملك لا شريك لك الله تلبيا இறைவா நான் ஆஜராகி விட்டேன் இறைவா நான் ஆஜராகி விட்டேன் இதோ உன்னுடைய ஆலயத்தை தேடி நான் வந்து விட்டேன் உனக்கு இணை இல்லை இறைவா இன்னல் ஹந்த எல்லா புகழும் அந்நிழமத்த எல்லா அருட்குடைகளும் லக உனக்குரியதே வல் முல்க் ஆட்சி அதிகாரம் எல்லாம் உனக்குரியதே என்று தல்பியா தௌஹிதுடைய வாசகத்தை இஹ்ராமுடைய அந்த எந்த எல்லையில் இஹ்ராமுடன் துவைக்க வேண்டும் அங்கிருந்து சொல்லிக்கொண்டே உம்ராவிற்கு செல்வார்கள் ஹஜ்ஜிற்காக இஹ்ராமுடன் துவைத்த பிறகு பத்தாம் நாள் ஜம்ரத் அக்கபாவிலே கல்லறிகின்ற வரை தல்பியாவை தல்பியாவையும் சொல்லிக்கொண்டே கொண்டே இருப்பார்கள் இந்த தல்பியா என்பது சாதாரண ஒன்றல்ல தவ்ஹீதுடைய வாசகம் நபியா அலைஹி சொன்னார்கள் அது மூஜம் அல் என்ற கிளந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மா அஹல்ல முஹில்லுல் கத்து வலா கபற முக்கபல் கத்து ইল্লা முஷ்ரர் ஒருவன் தல்பியா சொல்லக்கூடிய யார் தல்பியா சொன்னாலும் ஹஜ்ஜில தல்பியா சொல்வாங்க உம்ராவுல தல்பியா சொல்லுவாங்க தக்बीर சொல்லக்கூடிய ஒருவர் தக்बीर சொன்னால் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டு தீரும் சஹாபாக்கள் கேட்டால் அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் புஷ்ர பில் ஜன்னா சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்படும் நாம் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்படும் சொன்னார்கள் அதே போல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது எவன் ஒருவன் தல்பியா சொன்னாலும் தல்பியா என்பது என்பதுடைய வாசகம் அதை சப்த உயர்த்தி சொல்ல வேண்டும் எந்த ஒருவன் தல்பியா சொன்னாலும் ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக சென்றவர்கள் தல்பியா சொன்னால் வலதுபுறமும் இடதுபுறமும் உள்ள கற்களும் மரங்களும் இந்த உலகம் அழுகின்ற நாள் வரை அந்த தல்பியாவை முழங்கிக் கொண்டே இருக்கும் நமக்கு அல்லாடை சாட்சி சொல்லும் ஒருவேளை அல்லாஹ் ரொம்ப ஆலமீன் உலகம் அழுகின்ற நாள் வரை அவர் சொன்ன தல்பியாவுக்குரிய நன்மையை நமக்கு தந்தாலும் தரலாம் அது ஹதீஸ் சொல்லப்படவில்லை நவியால் சொன்னார்கள் புறமும் இடதுபுறமும் புறமும் உள்ள மரங்களும் கற்களும் உலகம் அழுகின்ற வரை அந்த தல்பியாவை சொல்லிக் கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் கும்புராவில தவாஃப் செய்யும் போது ஹஜ்ஜில் காபாவை தவாஃப் செய்யும் போது ஹஜூல் அஸ்வத்தை தொட்டு முத்தமிடுவே சொன்னு தொட முடியவில்லை என்றால் அதை நோக்கி இஷாரா செய்வார்கள் அதுவும் ஒரு வகையில் முத்தமிடுவதை போன்றுதான் ருக்னுல் யமானி ஹஜுல் அஸ்வத் முந்தைய மூளை ஹஜ்ஜு உம்ரா போனவங்களுக்கு தெரியும் அதை முடிந்தால் தொடலாம் முத்தமிடக்கூடாது தொடுவது இஸ்லாம் மட்டும் செஞ்சுக்கொள்ளலாம் ஆனால் தொட முடியாத பிரச்சனை கிடையாது நிறைய நா சொன்னார்கள் இந்த இரண்டு மூளைகளையும் ஹஜுல் அஸ்வத் தொட்டு முத்தமிடுவது அல்லது முடியாவிட்டால் அதை நோக்கி இஷ் அக்பர் இஷாரா செய்வது அது ருக்னுல் யமானியை தொடுவது இது ரெண்டும் என்ன அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஃபைன்ன இன்ன மஸ்ஹஹுமா யஹுத்தானுல் ஹதியா அந்த இரண்டையும் தடவுவது நம்முடைய பாவங்களை அழித்து விடும் காபத்துல்லாவில் வந்து உம்ராவில் தவாஃப் செய்கிறோம் ஹஜ்ஜில் தவாஃப் செய்கிறோம் அது போன்று சுன்னத்தான தவாஃப்கள் செய்யலாம் நபி அல்லாஹ் சொன்னார்கள் மன் தாஃப சபஅன் எவன் ஏழு தடவை தவாஃப் செய்கிறாரோ ஃபௌவ கஈதுல் ரகபா அவன் ஒரு அடிமையை உரிமை விட்டவனை போன்றவனாவான் இவ்வளவு பெரிய ஏராளமான நன்மைகள் ஹஜ்ஜில் உள்ளடங்கியிருக்கிறது ஹஜ்ஜில் இன்னும் பல நன்மைகள் உள்ளடங்கியிருக்கிறது ஒரு சில விஷயங்களைத்தான் நான் சுட்டி காட்டினேன் இன்னும் பல நன்மைகள் உள்ளடங்கியிருக்கிறது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்